இவர்கள்தான் கட்டுப்பாடு உள்ள கூட்டம், அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டம் அப்படின்னு ரீல் விட்டீங்களே, இப்போ என்ன ஆச்சு? விருதுநகர் மாவட்டத்தில் தென்மண்டல கழக இளைஞர் அணி நிர்வாகிகள் சந்திப்பு இன்று நடைபெற்றது. இதில் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவங்க மேடைக்கு மேடை ஒன்று பேசுவாங்களே, அது என்னன்னு தெரியுமா மக்களே? அது வேற ஒன்றும் இல்லை, இவங்க எப்பவுமே பேசுகிறது ஒன்று தான். திமுக கொள்கை உள்ள கூட்டம், ஒழுக்கமான கூட்டம், அப்படி இப்படின்னு ரீல் விடுவாங்க. இன்னைக்கு நடந்த கூட்டத்தில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு கழக உடன்பிறப்புகளுக்கு ஸ்நாக்ஸ் எப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரியுமா? குப்பை லாரியில். அந்த ஸ்நாக்ஸுக்காக தான் இந்த ரியல் தற்குறிஸ் இப்படி அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த ரியல் தற்குறிஸ் கூட்டம் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே அலங்காரத்துக்காக வச்சுருந்த கரும்பு வாழைகளை சேதப்படுத்தியிருக்காங்க. சேதப்படுத்தினது மட்டும் இல்லை, அதை அப்படியே ஆட்டையை போட்டுட்டு போயிட்டாங்க. தலைவர் விஜயோட மாநாட்டுக்கு வந்திருந்தவங்க டான்ஸ் ஆடினாங்க அப்படின்னு குற்றம் சாட்டினாங்க. இப்போது என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு நடந்த மீட்டிங்கில் ரியல் தற்குறிஸ் மேடையில் ஏறி எவ்வளோ ஆட்டம் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இவங்க தான் அடுத்தவங்கள தற்குறிஸ் தற்குறிஸ்ன்னு சொல்கிறாங்க. ரியல் தற்குறிஸை இவங்க மட்டும்தான். ஒழுக்கமான கூட்டம் ஒழுக்கமான கூட்டம்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்க ட்ரெஸ்ஸை கூட சேஞ்ச் பண்ணாமல் பாரில் போயிருந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம முதல்வர் ஐயா எப்போ ஒன்று சொல்லுவார், திமுகடா திமுகடான்னு. இதுதான் திமுக.